தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய சாதனை திட்டங்கள் எந்த அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில் அடித்தட்டு மக்கள் வரைக்கும் சென்றடைஞ்சிருக்கு. மனு முதலமைச்சர்கள் மீது எவ்வளோ மக்கள் நம்பிக்கை வச்சிருக்காங்க.
ஒன்றிய அரசு வந்து தங்களுடைய ஏஜென்ட்டை வச்சு அது வந்து ஒரு திசை திருப்பத்துக்கான வழியாக கூட நம்ம பார்க்கலாம்.
உலகமே தலைகீழாக மாறிவிட்டது நம்மை பொறுத்தவரை. நம்முடைய ஆதரவு, நம்முடைய நட்பு எல்லோருக்கும் தேவை இன்றைக்கு. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். யுக்ரைன் போர் பிப்ரவரி முடிவில் ஆரம்பிச்சது. ஒரே ரகளை, எங்கே பார்த்தாலும் அமெரிக்கா ப்ரெஸ்ஸு எல்லாம் அங்கே நடக்கிற ரத்த களரி பாருங்க, உலகமே விழித்தெழு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இந்தியா வந்து யுக்ரைனை எதிர்க்கிறது, ரஷ்யாவை ஆதரிக்கிறது அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு பிரச்சாரம். நாம் அதெல்லாம் பண்ணலை, உங்கள் வம்பில் நான் வரலப்பான்னு சொன்ன அவ்வளோதான். ஏன்னா ரஷ்யாவுக்கு இந்த ஒரு கட்டாயத்தை உருவாக்கியதே அமெரிக்கா. இது பல பேருக்கு தெரியாது. நம்ம ஊரில் பல விஷயங்கள் தெரியாததால் தான் நாம் இப்படி இருக்கோம். துக்ளக்கில் இதை பற்றி எழுதியிருக்கேன். இந்த கோல்டு வார் முடிந்த உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ரஷ்யா சொன்னாங்க, அப்பா இனிமேல் எனக்கு இந்த வம்பெல்லாம் வேண்டாம், இந்த அணு ஆயுதங்கள்லாம் குறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் நேட்டோவில் சேருகிறோம் என்று கூறினார் புட்டின். நாங்கள் யூரோப்பியன் யூனியனில் சேருகிறோம் என்று கூறினார். இல்லை, நாங்கள் நேட்டோவை இன்னும் விருத்தி செய்ய போகிறோம்னு சொல்லி இன்னும் பன்னெண்டு கண்ட்ரி அதில் சேர்த்தாங்க. அதில் யுக்ரைனை சேர்க்க முயற்சி பண்ணாங்க. யுக்ரைனை சேர்த்திருந்தால் அம்ப ரஷ்யாவினுடைய பாதுகாப்புக்கு பேராபத்தாக முடிந்திருக்கும் என்பதனால தான் ரஷ்யா இந்த போரில் கட்டாயமாக ஈடுபட வேண்டிய ஒரு நிலை, அது நமக்கு தெரியும். ஆனால் ரஷ்யாவை ஆதரிக்க முடியாது. ஏனென்றால் ஒரு நாட்டை இன்னொரு நாடு படையெடுக்கும் பொழுது அதை ஆதரிக்க முடியாது. ஆனால் அதை எதிர்க்கவும் முடியாது. தார்மீக ரீதியாக அதை எதிர்க்க முடியாது, சட்ட ரீதியாக அதை ஆதரிக்க முடியாது. இந்த மாதிரி நிலையில நாம் எடுத்த ஒரு நிலை இருக்கிறத அதை நரேந்திர மோடியான உறுதியான ஒரு தலைவரால் தான் எடுத்திருக்க முடியும். விளையாட்டான விஷயம் இல்லை. அமெரிக்காவை கண்டு நம்ம பத்திரிகைகள், நம்முடைய அதிகாரிகள், நம்முடைய தலைவர்கள், நம்முடைய கட்சிகள் எல்லாருக்குமே பயம். அதை மீறி ஒரு இதான்ப்பா, இதுக்கு மேலே கிடையாது. இந்த பெரிய ஷிஃப்ட். அப்போ என்ன நினைச்சாங்க, நம்ம நாட்டை யாரும் தொடமாட்டாங்கன்னு நினைச்சாங்க. ஆனால் அந்த ஏ மார்ச் ஏப்ரலில் உலகத்தில் இருக்க எல்லா தலைவர்களும் டெல்லி வந்தாங்க. ஜப்பான் பிரதமர் வந்தார், ஆஸ்திரேலியா பிரதமர் வர்ச்சுவல் மீட்டிங், சீனாவிலேருந்து ஃபாரின் மினிஸ்டர், ஒமான்லேருந்து ஃபாரின் மினிஸ்டர், இங்கிலாந்துலேருந்து ஃபாரின் மினிஸ்டர், ரஷ்யாவிலேருந்து ஃபாரின் மினிஸ்டர், நேபாளிலேருந்து பிரைம் மினிஸ்டர்.
ஜெர்மன்லேருந்து, பிரான்ஸ்லேருந்து ஃபாரின் மினிஸ்டர், இத்தாலியிலேருந்து ஃபாரின் மினிஸ்டர், தினசரி உலகமே ஆடிவிட்டது. அமெரிக்காவை எதிர்த்து இந்தியா, இந்தியாவை தள்ளி வைக்க வேண்டும் என்று உலகத்தில் பல பேர் நினைக்கிறாங்க. அந்த சமயத்தில் ஜெர்மன் எல்லாருமே, இப்ப ஜெர்மனுக்கு போனார் பிரதமர். அங்க போய் ஒரு மீட்டிங் நடந்தது பாருங்க, நீங்க பார்த்துருப்பீங்க, என்ன வரவேற்பு. அங்க அவர் அங்க சொல்றார், இந்தியா வந்து அமெரிக்காவை எதிர்த்து நிற்கிறது என்று தெரியும், அதை மட்டம் தட்ட வேண்டும் என்றுதான் எல்லா நாடுகளும் நினைப்பார்கள், அதாவது மேற்கத்திய நாடுகள் எல்லாம். அப்ப இந்த ஜெர்மன் சான்சலர் சொல்றார், India is a super power. அவர் ஒரு தடவை சோ என்கிட்ட சொன்னார், ஏன் சார் நீங்கள் கலைஞர்னு அவர் எழுதுறீங்க அப்படின்னு. என்னை கலைஞர், என்னை கருணாநிதி என்று கூறும் அளவுக்கு தமிழகம் தாழ்ந்து விட்டதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. இவ்வளவு தூரம் பாவம் மனசு கஷ்டப்படுதுன்னு சொல்லி இவர் கலைஞர்னு சோவே எழுத ஆரம்பிச்சிட்டார். சோ அவரை பற்றி நிறைய எழுதியிருக்கார். நான் அவரை பற்றி நிறைய பார்த்துருக்கேன். நான் அவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் அவர் சந்தித்த போது வாஜ்பாயினுடைய பதிமூணு நாள் ஆட்சிக்கு அவர் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். நீங்கள் போய் முரசொலி மாறனை பார்த்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் போய் மூப்பனாரை பாருங்கள், ஆனால் சோ நீங்கள் மாத்திரம் போய் சிதம்பரத்தை பாருங்கள், குருமூர்த்தி அழைச்சிட்டு போகாதீங்கன்னு சொன்னார். எந்த அளவுக்கு எனக்கும் சிதம்பரத்துக்கு இருக்க உறவு பற்றி அவருக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க. சந்தேகமே இல்லாத அவர் மாத்திரம் ஹிந்தி படிச்சிருந்தாருன்னு வச்சுங்க, நம்ம நாட்டுக்கு என்ன ஆபத்தாயிருக்குன்றது எனக்கு தெரியும். அவ்வளவு ஒரு விஷய ஞானம் உள்ளவர். கார்த்தால எழுந்து நாலு மணிக்கு ஃபோன் வருமா ரிப்போர்ட்டர்ஸுக்கெல்லாம், கலைஞர்கிட்டேன்னு ஃபோன், என்னையா இப்படி எழுதியிருக்க? அவன் படிக்கவே இல்லை, அவன் நேற்று ரிப்போர்ட் ஃபைல் பண்ணியிருக்கான், அது வந்திருக்கு பேப்பர்லன்னு கூட தெரியாது, என்னப்பா இந்த மாதிரி எழுதியிருக்க அப்படின்னு கேட்பாராம். அந்த மாதிரி ஒரு ஆளுமை உள்ளவர் அவர். சந்தேகமே இல்லாத அவர் இயற்கையான தலைவர் தான். எம்ஜிஆர் தான் இயற்கையான தலைவர் இல்லை, எம்ஜிஆர் கருணாநிதியால் உருவாக்கப்பட்ட தலைவர். எம்ஜிஆரை ஏமாத்தினதால தான் அவர் தலைவரானார். இல்லைன்னா அவர் கட்சிக்கு அவர் அரசியல் தலைவராக ஆக்கியிருக்க வாய்ப்பே கிடையாது, அவருக்கு அதில் இன்ட்ரெஸ்டும் இல்லை. ஆனால் கருணாநிதி எம்ஜிஆரை உருவாக்கினதால் தான் தமிழ்நாடு பிழைத்தது. கருணாநிதி கிட்டேருந்து மாத்திரம் இல்லை, திமுகவிடமிருந்து, தேச விரோத சிந்தனையிலிருந்து, ஆன்மீக விரோதத்திலிருந்து இன்றைக்கு எம்ஜிஆர் என்று ஒருவர் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல கட்சி ஆரம்பித்து எழுபத்தேழுல அதை ஆட்சியை பிடிச்சு முப்பத்தி மூணு ஆண்டுகள் அதிமுக ஆட்சி செய்யவில்லை என்றால் தமிழகம் காடாக மாறி இருக்கு. அதனால எம் கருணாநிதிக்கு ரெண்டு பெருமை, அவர் தானாக உயர்ந்த தலைவர், எம்ஜிஆரை உருவாக்கின தலைவர், ரெண்டு.